இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வீட்டுக்கு தான். எங்கள் மாமியார் வீடு எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது. எப்போதுமே எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறதுனா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அங்கே ரொம்ப எனக்கு உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையோடு வாழ்கிற வாழ்வு மாதிரி இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கார்டன் மாதிரி சின்னதாக ஒரு தோட்டம் மாதிரி இருக்கும். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். இதுதான் அந்த தோட்டம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா உள்ளே நுழைஞ்சோன்னே ஒரு கார்டன் மாதிரி இருக்கும். இதுதான் அது. சின்னதாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப பெருசாக தான் இருக்காது. நிறைய மரம் செடி அந்த மாதிரி இருக்கும். அங்கே ஒரு கொய்யா மரம் இருக்குது. இந்த கொய்யா பழத்தை பற்றி சொல்லணுன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. சீனி கொய்யாக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இதோட டேஸ்ட் அவ்வளோவே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு டைம் வந்து சின்ன சின்ன காயாக காய்க்கும். பட் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி இயற்கையோடு வாழ்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த செடி மரம்லாம் வைக்கிறதுனா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இங்கே பார்த்திங்கன்னா அதுக்கு அந்த மரத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஓமவல்லின்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல, அந்த செடி வந்து இருக்கும். அந்த கசக்குனா அந்த ஓம வாட்டர் மாதிரி வரும் இல்லையா, அந்த செடி இருக்கும். அது கற்பூரவல்லின்னு நினைக்கிறேன். சாரி, சரியான நேம் தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்தாழை. இங்கே வந்து நிறைய நாங்கள் முன்னாடி நாங்கள் இருக்கும்போது நிறையா ரோஸ் இந்த மாதிரி செடியெல்லாம் வச்சுருந்தோம். ஃப்ளவர் செடியெல்லாம் நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க தனியாக இருக்க, மாமனார் மாமியார் மட்டும்தான். ஸோ அவங்க வந்து தனியாக மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த கத்தாழை நான் அப்போ வச்சுட்டு போன கத்தாழை மட்டும் இருக்குது. ஏன்னா நான் அப்போ இங்கே இருக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கத்தாழை எடுத்து தலையில் மூஞ்சிலெல்லாம் நான் தேய்ச்சிப்பேன். ஏன்னா அது வந்து கத்தாழை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் அடிக்கடி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது பக்கத்துலேயே ஒரு கருவேப்பிலை மரம் வேறு இருக்குது. அப்பப்போ நான் சமைக்கும் போது ஓடி ஓடி போயிட்டு பக்கத்துலேயே கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து பறித்து யூஸ் பண்ணிப்பேன். இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு முருங்கை மரம் இருந்துச்சு. அந்த முருங்கை மரமும் முருங்கைக்கீரை முருங்கைக்காய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப ஹைட்டாக வளருதுன்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டாங்க. இந்த காம்பவுண்டு வெளியில் பார்த்திங்கன்னா கத்தாழை போட்டிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த கடைக்கு சேல்க்கெலாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. இந்த சம்மர் சீசனில் இந்த ஜூஸ்லாம் விற்பாங்க இல்லையா, அந்த கடைக்கு வாங்கிட்டு போவாங்க. அடுத்த சம்மர் வரக்குள்ளாட்டி இது நல்லா ஃபுல்லாக கத்தாழை வந்துடும். இன்றைக்கி எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி வாழ்கிறோம்? எல்லாமே இன்றைக்கி இயற்கை வளத்தை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்ருக்கோம். அழிச்சிட்டு அப்பார்ட்மெண்ட்டு இண்டஸ்ட்ரின்னு சொல்லி கட்ட ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு பொக்கிஷமாக கிடைச்ச இந்த இயற்கை வளங்களை நம்ம பேணி பாதுகாக்கணும். நம்மளுடைய எதிர்கால தேவைகளுக்காகவும் நம்மளோட குழந்தைகளுக்காகவும் நம்ம இந்த இயற்கையை பொக்கிஷமாக பாதுகாக்கணும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு இந்த இயற்கையோட பாதுகாப்பை பற்றியும் மரம் செடி கொடிகளுடைய அவசியத்தை பற்றியும் சொல்லி கொடுத்து வளர்க்கலாம். அது அவங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்தாச்சு. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மத்தி மீன் அண்ட் வால் மீன் எடுத்திருந்தோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு மத்தி மீனை ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்காக கொஞ்சம் மத்தி மீன், அதுக்கப்புறம் வந்து வாவல் மீனும் எடுத்திருந்தோம். லஞ்சு பார்த்திங்கன்னா சாம்பார், கீரை, அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை எல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபேமிலி எல்லாம் உட்காந்து நல்லபடியாக லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர்ற வழியிலே கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வழியில் உள்ள பேக்கரிக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேக்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த கேக்கு, இந்த ரெட் வெல்வெட் சாக்லேட் கேக்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு எப்போதுமே இந்த மாதிரி கேக்கை வந்து பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லிட்டு சாப்பிட்றதுன்னா கொஞ்சம் சாப்பிட்டோன்னே ஒரு மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் பார்க்க எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு என்ன ஸ்வீட் வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எனக்கு வந்து ஸ்வீட் எப்போதுமே அதை பார்த்துட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். பட் வீட்டுக்கு வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் வாயில் வச்சோன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நான் சாப்பிடவே மாட்டேன், அப்படியே வச்சுருவேன். இவங்க சொல்லுவாங்க, நீ வாங்குறதோட சரி சாப்பிடவே மாட்டேங்கிற அப்படிம்பாங்க. இல்லை ஸ்வீட்டாக இருக்குது, ஸ்வீட்டுனா ஸ்வீட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ அதை பார்த்து ஆசைப்பட்டு வாங்குவேன். பட் சாப்பிடவே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சமாக சாப்பிட்டு அப்படியே வச்சுருவேன். ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அவ்வளோதான். இன்றைக்கி என்னோடய வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்காக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.